பிரச்சனைகளை தீர்க்கும் வெள்ளிக்கிழமை பரிகாரம். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கிழமையாக திகழ்வதுதான் வெள்ளிக்கிழமை. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை அன்று நாம் செய்யக்கூடிய பரிகாரம் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கி மகாலட்சுமி தாயாரை வர வைக்கும் என்று கூட கூறலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான கிழமையாகவே கருதப்படுகிறது. ஆனால் இந்த நாளை தவறவிடாமல் நாம் இந்த ஒரு எளிமையான நிலைவாசல் பரிகாரத்தை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரை நம் வீட்டுக்குள் எழுந்தருளி நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். இந்த பரிகாரத்திற்கென்று நமக்கு சில பொருட்கள் தேவைப்படும். அவை அனைத்துமே மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பொருந்திய பொருட்களாகவே திகழ்கிறது. முதலாவதாக கல்லுப்பு, இரண்டாவதாக கிராம்பு, மூன்றாவதாக நெய், நான்காவதாக பச்சை கற்பூரம். இவை அனைத்துமே மகாலட்சுமி தாயாரின் அம்சம் என்றும் கூறப்படுகிறது. இவற்றை யார் ஒருவர் அவருடைய வீட்டில் நிரந்தரமாக வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் என்றும் கூறலாம். இந்த பரிகாரத்தை வீட்டுக்குள் செய்யக்கூடாது. வீட்டு நிலைவாசற்படியின் நடுவில்தான் செய்ய வேண்டும். நிலைவாசலில்தான் அஷ்டலட்சுமிகளும் குடியிருக்கிறார்கள். மேலும் குலதெய்வங்களும் குடியிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதனால் அந்த இடத்தில் நாம் செய்யும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்குவதோடு அஷ்டலட்சுமி மற்றும் குலதெய்வம் வீட்டுக்குள் வருவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஒரு சிறிய அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அது நிறைய கல்லுப்பை பரப்பிக்கொள்ளுங்கள். அந்த கல்லுப்பை சுற்றி ஏழு கிராம்புகளை வைத்து அதற்கு நடுவே ஒரு ஸ்பூன் அளவிற்கு நெய் ஊற்றி அதற்கு மேல் இரண்டு துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து அதை எரிய விட வேண்டும். எவ்வளவு நேரம் வரை எரிகிறதோ அவ்வளவு நேரம் வரை எரியட்டும் என்று விட்டுவிடுங்கள். அது எரிந்து முடித்த பிறகு மறுநாள் காலையில் மீதம் இருக்கக்கூடிய பொருட்களை ஓடுகின்ற நீரில் போட்டுவிட வேண்டும். இந்த முறையில் நாம் வெள்ளிக்கிழமை அன்று இரவு பச்சை கற்பூரத்தை வைத்து எரிப்பதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் படிப்படியாக விலகும் என்றும் மகாலட்சுமி மற்றும் குலதெய்வம் இவர்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை முழு மனதுடன் செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக விலகும். விருப்பம் இருப்பவர்கள் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். குலதெய்வம் வீட்டுக்குள் வர தீய சக்திகள் உள்ளே வராமல் இருக்க அத்திக்குச்சி, ஆலமர குச்சி, அரசமர குச்சி, வேப்பமர குச்சி, எலுமிச்சை குச்சி ஆகிய ஐந்தையும் மஞ்ச நூலில் கட்டி வாசலில் தொங்கவிட குலதெய்வம் வீட்டுக்குள் வரும். தெய்வீக ஆற்றல் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்யும் இடத்தில் கட்டி வைக்க தொழில் முடக்கம் நீங்கி தொழில் நன்றாக நடக்கும். தீய சக்திகள் உள்ளே வராது.